அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கரைபடியாத கரமே வருக வருக போட்டிருக்காங்க. எஸ் அருள் ஸ்டீபன் விக்னேஷ் எம்இன்னு போட்டு மாவட்ட மாணவர் அணி தலைவர் போட்டிருக்காங்க. சிவகங்கை மாவட்ட தமாக அப்படி போட்டிருக்காங்க. இதுல என்னன்னு பாத்தீங்களா, கரைபடியாத கரமேன்னு போட்டிருக்காங்க. இந்த கரைங்கிற இந்த ரையா வரும். இந்த கரைனா என்ன பொருள் அப்படின்னா, இந்த சின்ன வயசுல படிச்சிருப்போம்ல, என்ன படிச்சிருப்போம்? ஆற்றின் ஓரம் இருப்பது கரை, ஆடையில் படிவது கரை படிச்சிருப்போம்ல. அந்த கரை கரை வேறுபாடத்தை இங்க மாத்தி போட்டிருக்காங்க. கரைபடியாத கரமே அப்படின்னா எப்படி ஒண்ணு, கரைபடியாத கரமே, கரைனா அழுக்கு, அழுக்கு படியாத கரமே, சுத்தமுள்ள கரமே, மாசற்ற கரமே அப்படிங்கிற தன்மையில வரக்கூடியது இந்த கரை. ஆனா அவங்க எந்த ரை போட்டிருக்காங்க அப்படின்னா, கண்மாய்க்கரை ஓரம், ஆற்றங்கரை ஓரம், ஆற்றுக்கு பக்கத்துல இருக்க கரை, ஆற்றுக்கு இரு பக்கம் இருக்கு பத்தியில கரை, அந்த ரையை கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன வரணும்? கரை பெரிய ரை போடணும், அதான் வல்லின ரகர ரை போடணும். இவங்க என்ன போட்டிருக்காங்க? இடையில ரகர ரை போட்டிருக்காங்க. அப்ப இடையில ரகர ரை போட்டா என்ன பொருள் வரும்? கரைபடியாத கரைன்னா அது கரை, ஆற்று பக்கத்துல இருக்கக்கூடிய கரைபடியாத கரைங்கிற பொருள் வரும். பொருளை இல்லை பாருங்களேன். அப்ப பொருள் இல்லாத ஒரு சொல்லு இதுல இடம்பெற்றிருக்கிறது. அப்ப என்ன வரணும் அப்படின்னா, இடைநரகத்தை எடுத்துட்டு என்ன செய்யணும்? வல்லின ரகர ரை போடணும். கரை அப்படின்னு போடணும். அந்த ரைய சொல்றதுக்கும் ரை சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்ப ரை கரை, ரை கரை சொல்றோமா? அப்ப கரைபடியாத கரமேன்னு வரக்கூடாது, கரைபடியாத கரமே அப்படி வரணும். அப்ப இடைநரகர ரைக்கு பதிலாக வல்லின ரகர ரை வந்தா மிக சிறப்பாக இருக்கும். அருள் ஸ்டீபன் விக்னேஷ் எம்இன்னு போட்டிருக்காங்க. மாவட்ட மாணவர் அணின்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? மாணவர் அணி அடுத்து என்ன வரணும்? இத்து வரணும். மாணவர் அணி தலைவர் இத்து வரணும். அப்புறம் சிவகங்கை மாவட்டம் தமாக அப்படி போட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப கரைபடியாத கரமே மாணவர் அணி தலைவர் என்று மாற்றி எழுதுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.